வணக்கம். மாதுளை உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு நாம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? ஆனா அதே மாதுளை ஒருத்தருக்கு வயசாகிறத தள்ளி போடுற ஒரு சூப்பர் மருந்து மாதிரி வேலை செய்யும். ஆனா இன்னொருத்தருக்கு சும்மா சாப்பிட்டோன்னு இருக்குமே தவிர எந்த ஒரு பெரிய பலனும் தராதுன்னு சொன்னா நம்ப முடியுதா? வாங்க, இதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த ஆச்சரியமான அறிவியலை கொஞ்சம் சுவாரஸ்யமா அலசி பார்ப்போம்.
சரி, முதல்ல நாம கேட்க வேண்டிய கேள்வி இதுதான். மாதுளை உண்மையிலேயே ஒரு சூப்பர் ஃபுட் தானா, இல்ல நாம தான் அதை ரொம்ப மிகைப்படுத்தி பேசுறோமா? இந்த கேள்விக்குள்ளதாங்க ஒரு பெரிய அறிவியல் மர்மமே ஒளிஞ்சிருக்கு.
அந்த மர்மம் இல்லன்னா புதிர் இதுதான். மாதுளை, வால்நட்ஸ், பெரிஸ் மாதிரி நல்ல ஆரோக்கியமான உணவுகள் சிலருக்கு மட்டும் அப்படி ஒரு அட்டகாசமான பலனை கொடுக்குது. ஆனா அதே உணவு பலருக்கு எந்த ஒரு குறிப்பிட்ட நன்மையும் கொடுக்கறதே இல்ல. இது எப்படிங்க சாத்தியம்? இந்த புதிருக்கு விடையை கண்டுபிடிக்க நாம முதல்ல மாதுளைக்குள்ள இருக்கிற ஒரு முக்கியமான பொருளை பத்தி தெரிஞ்சுக்கணும். அதுதாங்க இந்த கதையோட முதல் திருப்பமே. வாங்க, என்னன்னு பார்க்கலாம். இந்த மூலக்கூறோட பேர் தான் எலாஜிட்டானின்கள். இதுல வயசாகிறத எதுக்குற சக்தி அடேங்கப்பா அவ்ளோ இருக்கு. ஆனா இங்கதான் ஒரு சிக்கல் வருது. என்னன்னா, இந்த மூலக்கூறு ஒரு பெரிய ராட்சசன் மாதிரி ரொம்ப பெருசா இருக்கு. ஆனா நம்ம உடம்புல இருக்கிற செல்களோட கதவு இருக்கே, அது ரொம்ப சின்னது. அதனால இந்த ராட்சசனால அந்த சின்ன கதவுக்குள்ள நுழையவே முடியாது. அப்போ இந்த மூலக்கூறு உடம்பால பயன்படுத்திக்க முடியாத ஒருத்தருக்கு என்ன நடக்கும்? நீங்க மாதுளைய சாப்பிடுறீங்க. அந்த பூட்டின சத்து பொருள் உங்க குடல் வழியா அப்படியே பயணம் செஞ்சு எந்த பிரயோஜனமும் இல்லாம உடம்ப விட்டு வெளியே போயிடுது. அவ்வளவுதான் விஷயம்.
ஒரு நிமிஷம், அப்போ இந்த சத்தால யாருக்குமே எந்த பலனும் கிடைக்காதா? இதுக்கு ஒரு வழியே இல்லையா? கண்டிப்பா இருக்கு. அந்த சத்து பெட்டகத்தை துறக்க நமக்கு ஒரு ஸ்பெஷல் சாவி தேவை.
இப்பதான் நம்ம கதையோட உண்மையான ஹீரோ உள்ள வராரு. அவரு யாருன்னு பாத்தீங்கன்னா, மாதுளையோட முழு சக்தியையும் நமக்காக வெளிக்கொண்டு வர்ற ஒரு குறிப்பிட்ட குடல் பாக்டீரியா.
ஆமாங்க, உங்களுக்கு தேவையானது ஒரு ஸ்பெஷலிஸ்ட். உங்க குடலுக்குள்ளேயே வாழ்ற ஒரு குட்டி பூட்டு திறக்கிற எக்ஸ்பர்ட். அவரால மட்டும்தான் அந்த ராட்சச மூலக்கூறு பூட்டை உடைக்க முடியும்.
அந்த எக்ஸ்பர்ட்டோட அறிவியல் பேர் தாங்க கார்டோனிஃபாக்டர். இவர் தான் அந்த பூட்டு திறப்பவர். அந்த பெரிய எலாஜிட்டானின் மூலக்கூறை உடைச்சு அதுக்குள்ள இருக்கிற சத்தை நமக்காக பிரிச்செடுக்கிற சரியான கருவிகள் எல்லாம் இவர்கிட்ட தான் இருக்கு.
சரி, அந்த பூட்டு திறப்பவர் அவரோட வேலையை கரெக்டா செஞ்சு முடிச்சதும் நமக்கு என்ன பரிசு கிடைக்கும்? அதை நம்ம கற்பனை பண்ணி பார்க்கறத விட ஒரு அற்புதமான விஷயம்.
கொர்டோனிபாக்டர் அந்த பெரிய மூலக்கூறை உடைச்ச உடனே அதுல இருந்து யூரோலித்தின் ஏ அப்படின்னு ஒரு சின்ன மூலக்கூறு உருவாகுது. இத வந்து இளமையின் சாரம்னு கூட சொல்லலாம். இந்த சின்ன மூலக்கூறு மட்டும்தான் நம்ம ரத்தத்துல கலந்து அதோட மேஜிக்கை காட்ட ஆரம்பிக்கும். இந்த யூரோலித்தின் ஏவோட முக்கியமான வேலை என்ன தெரியுமா? ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, நம்ம செல்களுக்குள்ள இருக்கிற தேவையில்லாத குப்பைகளை எல்லாம் க்ளீன் பண்ணி வெளியேற்றுறது. நம்ம வீட்டை எப்படி சுத்தமா வச்சுக்கிறோமோ அதே மாதிரி இதை நம்ம செல்களை சுத்தமா வச்சுக்குது.
இதை இன்னும் சுலபமா புரிஞ்சிக்க ஒரு பேட்டரி உதாரணத்தை எடுத்துக்கலாம். நம்ம செல்கள் தான் ஒரு வீடுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு சக்தி கொடுக்கிற மைட்டோகாண்ட்ரியா தான் பேட்டரி. வயசாக ஆக இந்த பேட்டரிங்கெல்லாம் கொஞ்சம் வீக் ஆகி லீக் ஆக ஆரம்பிக்கும். அப்போ இந்த யூரோலித்தின் ஏ என்ன பண்ணும்னா, அந்த பழைய டேமேஜ் ஆன பேட்டரிகளை கரெக்டா கண்டுபிடிச்சு அதை ரீசைக்கிள் பண்ணிட்டு அந்த இடத்துல புத்தம் புது பேட்டரிகளை பொறுத்து சொல்லி செல்லுக்கு ஆர்டர் போடும். இதனால செல்லுக்கு மறுபடியும் இளமையான சக்தியும் புத்துணர்ச்சியும் கிடைக்குது.
இப்பதான் கதையில ஒரு முக்கியமான ட்விஸ்டே வருது. இந்த அற்புதமான விஷயம் எல்லாருடைய உடம்புலயும் நடக்குமா அப்படின்னா இல்லைங்கிறதான் பதில்.
ஒருவேளை உங்க குடல்ல அந்த கோர்டான் அப்படிங்கிற பூட்டு திறக்கிறவர் இல்லைன்னா என்ன ஆகும்? இதுதான் ஆரம்பத்துல நம்ம பார்த்த அந்த மாதுள முரண்பாட்டுக்கான அசல் காரணம். ஆனா விஷயம் என்னன்னா, இந்த சூப்பர் பவர் எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்ல. இது ஒரு லாட்டரி மாதிரி. பாத்தீங்கன்னா மக்களை மூணு வகையா பிரிக்கிறாங்க. ஒரு குரூப் பேரு Super Producers. அவங்க உடம்புல இந்த கோர்டினி ஃபேக்டர் பாக்டீரியா தாராளமா இருக்கும். ஆனா இன்னொரு பக்கம் கிட்டத்தட்ட ஒரு பத்துல இருந்து இருபது சதவீத மக்கள் இருக்காங்க. அவங்க நான் ப்ரொடியூசர்ஸ். அதாவது அவங்க உடம்புல இந்த பாக்டீரியாவே இருக்காது, சுத்தமா இருக்காது. இந்த ரெண்டு குரூப்புக்கும் இருக்கிற வித்தியாசத்தை பாருங்களேன். சூப்பர் ப்ரொடியூசர் மாதுளை சாப்பிடும்போது அவங்களுக்கு அந்த வயோதிகத்தை தடுக்கிற முழு பலனும் கிடைக்குது. ஆனா நான் ப்ரொடியூசர் அதே மாதுளை சாப்பிட்டா அந்த சத்துப்பெட்டி திறக்கப்படாமலே உடம்பை விட்டு வெளியே போயிடுது. அவங்களுக்கு எந்த ஒரு குறிப்பிட்ட பலனும் கிடைக்கிறதே இல்ல. அப்போ இதுல இருந்து நாம கத்துக்க வேண்டிய பாடம் என்ன? இது ஊட்டச்சத்து பத்தின நம்ம பார்வைய மொத்தமா மாத்தக்கூடிய ஒரு விஷயம். இந்த முழு விளக்கத்தோட முக்கியமான கருத்து இதுதாங்க. இனிமேல் நாம என்ன சாப்பிடுறோங்கிறது மட்டும் முக்கியம் இல்ல, நாம சாப்பிடுறத நம்ம குடல்ல இருக்கிற குட்டி நண்பர்களான நுண்ணுயிரிகளால என்ன செய்ய முடியுங்கிறது தான் மிக மிக முக்கியம்.
இந்த முழு கதையினும் ஒரே வரியில சுருக்கமா சொல்லணும்னா இப்படி சொல்லலாம். தினமும் ஒரு மாதுளை வயசாகிறத தள்ளி போடும். ஆனா அதை உடைச்சு சத்தா மாத்துற பாக்டீரியா உங்க உடம்புல இருந்தா மட்டும்தான். இதுதான் அந்த புதிய உண்மை.
அப்போ நம்ம ஆரோக்கியத்தோட எதிர்காலம் நாம பார்த்து பார்த்து தேர்ந்தெடுக்கிற உணவுகள்ல இருக்கா, இல்ல நம்ம குடலுக்குள்ள நம்ம வளர்க்குற நுண்ணுயிரிகளோட கையில இருக்கா? இது ரொம்ப முக்கியமான கேள்வி. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.